நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாதம் ஏழாவது மாதம் பதினேழாம் தேதி ஆடி மாதம் ஒன்று. இந்த ஆடி மாதம் எப்போ வரும் கேட்குறது நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரம். ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் தான் சொந்த வீட்டில் பலமாக இருக்கார். மிதுன ராசியில் குரு பகவான் புதன் பகவான் இருக்கார். கடக ராசியில் சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கார். சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்கார். கும்ப ராசியில் ராகு பகவானும் சனி பகவானும் பலமாக இருக்காங்க. மீன ராசியில் சந்திர பகவான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கிரகத்தில் ஒரு சஞ்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஆடி மாசத்துக்கு அதிபதி சந்திரன், அம்பாள். நம்ம மனநிலையெல்லாம் மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் எதுனா ஆடி மாதம். ஆடி முடிஞ்சாதான் சுபகாரியங்களே பண்ண முடியும், சுபகாரியங்களுக்கு உண்டான பிளான்கள் போட முடியும். ஆடி மாதம்தான் பிள்ளைங்களுடைய படிப்பு, எந்த காலேஜில் சேர்ந்துருக்கிறோம் அந்த காலேஜில் படிக்கக்கூடிய தன்மை, புது வேலை கிடைக்காதான்னு சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாமே இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை ஒரு இந்த முப்பது நாளும் நான் சொல்கிற மாதிரியான ஒரு சூட்சமமான வழிபாடுகளை பண்ணிங்கன்னா அடுத்த ஆடி வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராது, ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தாம்பழத்தட்டு, ஒரு புடவை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், ரெண்டு மாதுளம்பழம், குங்குமம், மஞ்சள், வளையல் வச்சு சாமிக்கு ஒரு நூறுரூவா தானம் கொடுத்த தட்டில் வச்சு கொடுத்து ஒரு பூ முளமோ இல்லை ஒரு மாலையோ கொடுத்து தான் குடும்பத்திற்கு வரக்கூடிய இடையூறு வராமல் தான் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும், நோய் போகணும், கடன் தீரணும், கஷ்டங்கள் விலகணும்னு தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தானம் மட்டும் கொடுங்க. முடிஞ்சால் அந்த கோயிலை கூழ் ஊற்றுங்க, முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு அரிசி தானம் கொடுங்க. இப்படி குடும்பத்தோட ஒரு மாசமும் சும்மா உங்கள் பாதம் மட்டும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருச்சுன்னா உங்கள் கஷ்டம் போச்சு, கவலை போச்சு, நஷ்டம் போச்சு, அவமானம் அவப்பேறு போச்சு, சட்ட சிக்கல் போச்சு, தேவையில்லாத இடையூறு எதுவும் வராது. முடியாதவங்க சென்னை வடபழனி முருகன் கோவில், அந்த வடபழனி முருகன் கோவிலுக்குள்ள சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வாசல்ல ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்கு. அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஒரு மூணு எலுமிச்சம்பழம் கொடுங்க, ஒன்று மட்டும் திருப்பி வாங்கிக்கிங்க. ஆடி மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து முப்பது நாள் வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு சாமி ரூமில் வைங்க. இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் அரிசியும் மஞ்சளும் மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் எடுத்துக்கும், சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணி கொடுக்கும். இப்படி முறையான சின்ன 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 வழிபாடுகளை ஆடி மாசத்துல நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கை உயர்ந்து போயிடும். நம்ம வாழ்க்கை உச்ச நிலைமையில இருக்கும். ஒரு கவலையும் ஒரு கஷ்டமும் வரவே வராது. வாழ்க்கையை தெளிவாக அற்புதமாக வாழணும்னு நம்ம நினச்சோன்னா ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். அந்த அம்மனை நம்ம இருக்கிற பெண் தெய்வமோ தன்னுடைய குல தெய்வமோ இல்லை இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு கும்பாபிஷேகங்கள் முன்ன பண்ணாங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் தீர்த்தங்கள் நம்ம தலையில் பட்டா நம்ம வாழ்க்கை தெளிவாக போயிடும். ஒரு குறை வராதுங்க. ஆடி மாதத்து தாங்க நம்ம வாழ்க்கையை ஒரு தொடக்கன்னே சொல்லலாம். ஒரு குழந்தை நான் அடி எடுத்து வைக்கக்கூடிய தன்மையும், ஆடியில் காத்தடிச்சா அம்மிக்கல்லே அசையுன்னு சொல்லக்கூடிய தன்மையில் ஆடி மாதத்தை முறையாக பக்குவம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் யோகங்கள் வரும். மாற்றங்களே ஏற்படக்கூடிய தருணம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை முறையாக வழிபட்டுக்கிட்டு வாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர் கோயிலுங்கள பக்கத்தில் வழிபடுங்க. குறையில்லாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் வரும், பயப்படாதீங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூகுள் மேப்பில் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு போட்டால் என்னுடைய வீடு அட்ரஸ் வந்துடும். எந்த ஜோதிடரும் வீடு அட்ரஸ் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுப்பேன். என்னுடைய சொந்த வீடு சொந்த கோவில் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. சிவாய நம. மீன ராசி. மீன ராசிக்கு அதிபதி பிரகஸ்பதி, குரு பகவான், தட்சிணமூர்த்தி. படித்த பண்புள்ள அற்புதமான ஒரு ஜாதகத்தில் பன்னெண்டு ராசியில் மேன்மையான ஒரு ராசி இந்த மீன ராசி. நிறைய டாக்டர்ஸ், நிறைய அட்வொகேட்ஸ், கலைத்துறையில் பிரகாசிக்கணும்னு ஆசைகள் உடைய கலைத்துறை சம்பந்தப்பட்ட வேலைகள், படமும் ப்ரொடியூஸ் பண்ணலாம், ஃபைனான்ஸும் பண்ணலாம். இப்படி தன்மைகளுடைய ராசி தான் இந்த மீன ராசி. அதிகார தோரணைகள் நிறையா இருக்கும். ஆடம்பர ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்கும். பல லட்சம் பல கோடிகளில் புரளக்கூடிய தருணங்கள் உண்டு. ஏன்னா கஷ்டப்பட்டு படித்த ஜாதகம் நீங்க. உங்க படிப்புக்கு உண்டான பொருளாதாரத்தையும் இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு இருபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் உங்க தாய் தகப்பனுடைய அனுசரணையில நீங்க சொத்தே இழந்திருந்தாலும் படிப்புக்காக செலவு பண்ணியிருந்தாலும் உங்க தாய் தகப்பன் மண்ணை வித்தாது நகையை வித்தாது உங்களை உயர்த்தி கொடுப்பாங்க. நிறையா பேர் வீட்டில் சொத்து பிரச்சனைகள் வரும், இல்லைன்னா இடத்த விற்கணும். அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி மேலே நீங்க பாசக்காரு. ஆனா உங்க அண்ணன் தம்பிங்கள் அக்கா தங்கச்சிகள் உங்க மேல பாசமா இருப்பாங்கன்னு பாசிபிள் கம்மி. இது விதி.
ஆனால் உங்கள் அண்ணன் தம்பி, அங்காளி பங்காளி, அக்கா தங்கச்சிக்காக நீங்கள் ஓடி ஓடி உழைப்பீங்க. நீங்கள் வாங்கின கடத்தையும் உங்களுக்காக வாங்கின கடத்தையும் அடைக்கிறதுக்கே உங்கள் வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருப்பீங்க. சித்தர் ஜாதகம், பெண்ணா பிறந்தா சிஸ்டர் ஜாதகம், கன்னியாஸ்திரி ஜாதகம். ஆனால் நீங்கள் ஒரு பெண்ணு ஒரு ஆண்கிட்ட ஏமாறுவீங்க, இது விதி. அந்த ஏமாற்றமே உங்கள் வாழ்க்கையில் போட்டு மூளையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கும். அவனை பழி வாங்கணும்னு கேட்குற எண்ணம் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் பழி வாங்குற எண்ணம் மீனராசி அன்பர்கள் எல்லாருக்கும் உண்டு. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் உண்டு. ஏன்னா உங்களை பழி வாங்கியிருப்பான், உங்களுக்குத்தான் சூனியங்கள், மந்திரங்கள், ஏவல்களை அமுச்சு விட்டுருப்பான். அதோடைய தன்மை தான் நம்மளும் திருப்பி பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஆதங்கங்களோட உள்ள ராசி மீன ராசி. ஏழரை சனி நடக்குது, பயப்படாதீங்க. உங்க வாழ்க்கை இப்பதான் உச்ச நிலைமை அடைய போகுது. வீடு கட்ட போறீங்க, தோட்டம் துற வாங்க போறீங்க, கார் வண்டி பங்களா வாங்க போறீங்க. கோடி ரூபா இருந்தாலும் அந்த கோடி ரூபா கடனை இந்த ஆடி மாசத்துக்கு மேல அடைக்கக்கூடிய சக்தி வருது. ஆகாத திருமணமாகாத ஆணோ பெண்ணுக்கோ திருமண ஏற்பாடுகள் வரப்போகுது. உங்க லைஃப் சூப்பர் நிலைமை. ஏன்னா ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. ஆனால் ராசிக்கு பன்னெண்டாவது வீடு ராகு பகவானுடைய இருக்க வீடு சனி பகவான் வீடு கும்பராசியில பகை தான். ஆனால் நீங்கள் குறுக்கு வழியில சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் வந்து கோடி கோடியாக கிடைக்கும். லாட்ரி சீட்டு வாங்கினாலும் அடைச்சிடும், விற்காத இடத்த கை காமிச்சு விட்டு விற்கக்கூடிய தருணமும் கிடைச்சிரும், அரசியலில் பிரவேசமாகக்கூடிய தருணங்களும் கிடைச்சிரும். அரசியலில் சின்ன ஆள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் உண்டான கான்டாக்ட் உங்களுக்கு இருக்கும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய பங்கும் நிறையா இருக்கும். ஏமாறாதீங்க. ஆனால் தனுசு ராசியில் உள்ள ஆண்கள், திருமணமான ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வரும். மாமியாரும் மனைவியும் ஆவாது. மாமியார் ம மனைவினால உங்களுக்கு சூனியமே நடக்கும். இதே போல தனுசு ராசியில உள்ள பெண்களுக்கும் இதே நிலைமை தான். எங்கேயாவது ஏமாந்துருவீங்க, காசை கொடுத்து ஏமாறுவீங்க. இப்படி ஏமாறக்கூடிய தருணமும் உண்டு. முப்பத்தஞ்சு ஐம்பது வயசு உள்ள பெண்களும் நீங்களும் ஒரு சட்ட சிக்கலை சந்திக்கக்கூடிய தருணங்களும் வந்திருக்கும். ஏன்னா உங்க ராசியில ராகு பகவான் இருந்துட்டு போயிருக்கார். அது சட்ட சிக்கலோ, அவமானம், அவப்பேரோ, ஏதோ ஒரு சர்ஜரியோ, பணம் ஆனால் விரயமாகும்.
அது நோய்க்கு விரயமானாலும் பரவாயில்ல, ஏமாந்திருந்தாலும் அதுக்கு சொல்ல ஒரு அமைப்பு இல்லை. இப்படி பணம் விரயம் ஆயிருந்திருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் முன்ன. இல்லைன்னா நீங்கள் நோயாளியாக இருக்கணும், நோய்க்கும் பணம் விரயம்தான் பண்ணணும். இல்லை புது கார் வாங்கி இன்னொரு கார் வாங்கணும், அப்படியும் விரயம்தான். எல்லாமே போச்சு. இனி வரக்கூடிய தருணம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமோகமான மாதம். வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க, சாமியை பாருங்க, முழு நெல்லிக்காய் தானம் கொடுங்க. பிரகாரம் சுற்றி வெளியே வந்து கிழக்கு கோபுரம் வர வழியில் லெஃப்டில் அங்காளம்மன் கோவில் இருக்குது, அந்த அம்மனை வழிபடுங்க. அவளுக்கு ஒரு மூணு மூணு எலுமிச்சம்பழம் கொடுங்க. சாமியிட்ட கொடுத்து ஒன்றை வாங்கிட்டு வீட்டுக்கு போங்க. பத்து நிமிஷம் கோயிலில் உட்காருங்க, உங்கள் தலையெழுத்து மாறும், உங்கள் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தியாகும். மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. இந்த ஆடி மாத பலன் சொல்லக்கூடியது உங்கள் ராசியில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கோச்சார பலன் மட்டும்தான். கோச்சாரமே ஒரு ஐம்பது பர்சன்ட் பலன் கொடுக்கும். இருந்திருந்தாலும் கோச்சார பலத்தோடைய அடிப்படையில் தான் இந்த பலன்களையும் நான் சொல்ல போகிறேன். இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பு தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஃப்யூச்சர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழுமையான ஜாதகம் பார்க்கணும்னா உங்கள் பேர், வயசு, பிறந்த டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து உங்கள் ஜாதகத்தோடைய தன்மையை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. எந்த குறையும் வரக்கூடாது. ஆடி மாதம் அற்புதமான மாதம். ஆடி மாதம் சந்திரனுக்கு உகந்த அம்பாளுடைய மாதம். எந்த குறையும் யாருக்கும் வரக்கூடாது. சிவாய நம.